அனைத்து கோவை மக்களுக்கும் மாலை வணக்கம். நம்ம வரக்கூடிய பாராளுமன்றத்துல, இந்த பாராளுமன்றம் Coimbatore பாராளுமன்றத்துல வெற்றி வேட்பாளர் திரு Annamalai அவர்கள் இங்க தாமரை சின்னத்துல வெற்றி வேட்பாளராக நின்னிருக்காரு. கண்டிப்பா அனைவரும் முதல் பொத்தான்ல உங்களுடைய வாக்குகளை திரு Annamalai அவர்களுக்கு, வெற்றி நாயகன் திரு Annamalai அவர்களுக்கு வாக்களிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏன் திரு Annamalai அவர்களுக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு யாருமே கேட்க மாட்டீங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், இவ்வளவு ஆண்டு காலமாக இந்த திராவிட கட்சிகள் கோவை மக்களுக்கு எதுவுமே பண்ணது கிடையாது. ஆக்கப்பூர்வமாக எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணதே கிடையாது. இன்னி வரைக்கும் உங்களுடைய தண்ணி பற்றாக்குறை இருக்கு அப்படின்னா இவ்வளோ ஆண்டு காலமாக எம்எல்ஏவாவும் எம்பியாவும் இந்த திராவிட கட்சிகள் மாறி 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 தான் ஆண்டுட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் அந்த தண்ணி பிரச்சனை, அடிப்படையான ஒரு பிரச்சனை, தண்ணீர் பிரச்சனை கூட கோவை மாநகர்ல வந்து கோவை பாராளுமன்றம்ல தீராம இருக்கு அப்படின்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு அவலம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முக்கியமா வாழ்வாதாரத்துக்கு தண்ணி தான் ஒரு முக்கியமான ஒரு காரணம். ஆனா அதுவே அதுக்கே மக்கள் இங்க எல்லாரும் கஷ்டப்படுறீங்க, தண்ணி பற்றாக்குறை இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு. ஏன்னா நம்மளுடைய வாக்குறுதிகள் எல்லாமே நிரந்தர ஒரு வாக்குறுதிகளாக தான் இருக்குமே தவிர தேர்தலுக்கான வாக்குறுதிகளாக மட்டும் இருக்காது. ஏன்னா டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு பேருமே தேர்தலுக்காக வாக்குறுதிகளை கொடுத்துட்டு அதை நிறைவேற்றாத இருக்கக்கூடிய கட்சிகளாக தான் நம்ம பார்க்க முடியும். கோவை அப்படின்னாலே நீங்க எல்லாரும் மார்த்தட்டிட்டு சொல்லக்கூடிய விஷயம் எப்படின்னா, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொழில் நகரம், தொழில் வளம் மிக்க ஒரு மாநகரம் கோவை. ஆனா அந்த கோவை பாராளுமன்றம்ல, கோவை மாநகரத்துல தொழில் வளத்தை கம்மி பண்ணக்கூடிய பண்ணின ஒரு கட்சி வந்து திராவிட கட்சி. என்ன பண்ணிட்டாங்க, எங்கெல்லாம் தொழில் இண்டஸ்ட்ரீஸ் இருந்ததோ அங்கெல்லாம் ஷாப்பிங் மாலு அந்த மாதிரியான அவங்களுக்கு சாதகமாக வணிக வளாகத்தை கட்டிவிட்டு மக்களுடைய தொழிலை வந்து பாதிக்கக்கூடிய அளவுக்கு பண்ணி வச்சிருக்கு இந்த திராவிட கட்சிகள். ஆனா நம்ம இந்தியா முழுக்க என்ன சொல்றோம், பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்கள் ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படின்னு சொல்றாரு, மேக் இன் இந்தியா அப்படின்னு சொல்றாரு.
நம்ம மத்த நாட்டுக்காரனை நம்ப வேணாம், எந்த ஒரு உற்பத்தியா இருந்தாலும் உள்நாட்டுல பண்ணுங்க, இங்க இருந்து நம்ம தயாரிக்கலாம், தரமா தயாரிக்கலாம், மேக் இன் இந்தியாவாக இந்தியா பொருட்களை உற்பத்தி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு Modi அவர்கள் சிறு குறு தொழில் வியாபாரிகளாக இருக்கட்டும், பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருக்கட்டும், இல்ல சிறு குறு தொழில் வியாபாரிகள் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருந்தாலும் ஆகிறதுக்கான வழிவகை செய்வதற்காக நிறைய லோன் கொடுக்கறாங்க. சோ அந்த மாதிரியான லோன்களை எல்லா எல்லாத்தையும் மக்கள் வந்து வாங்கி நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் வந்து இந்த இந்தியா முழுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மூலியமா தொழில் வளமும் சரி, பொருளாதார பொருளாதார வளமும் சரி நிறைஞ்சிருக்கு இந்த இந்தியா. ஆனா இன்னும் தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு தொழில் வளமோ இந்த ஸ்டார்ட் அப் இந்தியாவோ இல்ல மேக் இன் இந்தியாவோ இல்ல அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த திராவிட கட்சிகளுடைய ஆட்சி இன்னும் தமிழ்நாட்டுல இருக்கிறதுனாலதான். கண்டிப்பா தலைவர் திரு Annamalai அவர்கள் கோவை மாநகரத்துல பாராளுமன்றத்துல ஜெயிச்சு அவர் வந்து ஒரு பாராள பாராளுமன்ற உறுப்பினராக வந்தாரு அப்படின்னா முதல்ல அந்த தொழில் வளத்தை எப்படியெல்லாம் பெருக்கலாம் அப்படின்றதுதான் முதல் அவர் எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. சோ மக்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படி முன்னே முன்னுக்கு கொண்டு வரலாம், நம்ம கை கட்டி வேலை பார்க்கக்கூடிய காலங்கள் போய் நீங்களே ஒரு தொழிலதிபர் ஆகலாம். அது சின்ன தொழிலாக இருக்கட்டும், பெரிய தொழிலாக இருக்கட்டும், எந்த மாதிரியான விஷயமா இருந்தாலும் நீங்களே ஒரு முதலாளி ஆகலாம் அப்படின்ற அளவுக்கு Modi ஜி அவர்களும் அவருடைய சிஷ்யன் திரு Annamalai அவர்களும் யோசிச்சு மக்களுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அது இங்க எல்லாம் நிறைவேறணும்னா கண்டிப்பா நம்முடைய வெற்றி நாயகன் திரு Annamalai அவர்கள் கோவை பாராளுமன்றத்துல நீங்க தேர்ந்தெடுக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். இங்க பல மக்கள் இருக்கீங்க, கண்டிப்பா நிறைய மகளிர் இருக்கீங்க. நீங்க எல்லாருமே யாராவது ஒருவர் Modi ஜியின் திட்டங்கள்ல பயனடையாம இருக்க முடியவே முடியாது. கண்டிப்பா எல்லாருமே Modi ஜியின் திட்டங்கள் கீழே பயனடைஞ்சவங்களாதான் இருப்பீங்க. கொரோனா ஊசி ஆரம்பத்துல அதுல இருந்து கொரோனா ஊசியில இருந்து மகளிர் சுத சுய உதவி குழுவுல வந்து லோன் வாங்குறதாக இருக்கட்டும், இல்ல அஞ்சு லட்சம் ரூபாய் காப்பீடு திட்டமாக இருக்கட்டும், வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டமாக இருக்கட்டும், இப்ப தண்ணியே பற்றாக்குறையா இருக்குனாலும் கிராமத்துல எல்லாம் உங்க வீட்டுக்குள்ள குழா போட்டு ஜல்ஜீவன் திட்டத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கட்டும். இப்ப இவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, கேஸ் சிலிண்டர் நாங்க வந்து குறைப்போம் அப்படின்னாங்க. சத்தியமா ஸ்டாலின் ஆட்சியில இந்த ரெண்டரை ஆண்டு வருஷம் காலமாக குறைக்கல. ஆனா Modi ஜி அவர்கள் மகளிர் தினத்தன்று நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய பரிசு கொடுத்தாரு மகளிருக்கு. என்ன அப்படின்னா நூறு ரூபாய் மானியம் குறைச்சாரு. அந்த கிட்டத்தட்ட இப்ப வந்து ஒரு கேஸ் சிலிண்டரோட விலை கிட்டத்தட்ட முன்னூறு ரூபாய் மானியத்துல நம்ம எல்லாம் வாங்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் மக்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும்.
அதே சமயம் பரவலா பேசிட்டு இருக்க விஷயம் என்னன்னா, நூறா நூறு நாள் வேலைக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து எதிரி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பரவலா பேசிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை இன்னும் அந்த ஏன்னா மெயினா அதுல வந்து பெண்கள் தான் வந்து வேலை செய்யறாங்க. சோ அவங்களுக்கு இன்னொரு ஒரு பரிசளிக்கும் விதமா அதே மகளிர் தினத்தன்று நூறு ரூபாய் உயர்த்தி கொடுத்திருக்காரு. சோ இப்ப முன்னூத்தி சில்லற ரூபாய் வாங்குறாங்க மகளிர் எல்லாம் நூறு நாள் வேலை திட்டத்துல ஒரு நாளைக்கு. இதெல்லாம் இவங்களோட பொய் பிரச்சாரமும் இன்னும் மக்களை வந்து ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் Modi ஜி அவர்கள் வந்து சும்மா சும்மா ஏன் வந்து ஏதாவது தமிழ்நாட்டுக்கு வராங்க அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு மட்டும்தான் இந்த திராவிட கட்சிகள் இருக்கே தவிர மக்களுக்கு எதுவும் இவங்க பண்ணதா இது வரைக்கும் தெரியல. இப்ப இங்க பாருங்க, வாரிசு அரசியல் தான் தமிழ்நாட்டையே ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இப்ப இங்க போட்டியிடக்கூடிய ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய எம்பியா கேண்டிடேட்டா இருக்கக்கூடிய நபர் கூட ஒரு வாரிசு அரசியல் நபராக தான் இருக்காரு. சோ அப்படிப்பட்ட வாரிசு அரசியல்களுக்கு நம்ம வாக்கு செலுத்தணுமா அப்படின்றதுதான் மக்கள் எல்லாரும் சிந்திக்கணும். இங்க வந்து ப- பல்வேறுபட்ட மக்கள் இருக்கீங்க, தொழிலாளிகள் இருக்கீங்க, வியாபாரிகள் இருக்கீங்க, வேலைக்கு போறவங்க இருக்கீங்க, தினக்கூலி வேலை செய்பவர்கள் இருக்கீங்க, இந்த மாதிரி பல்வேறு மக்கள் இருக்கீங்க. நீங்க எல்லாருமே என்ன சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்னா, Modi ஜியின் திட்டங்கள் எந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து ஒரு பலம் சேர்த்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது முழுமையா சேரணும் அப்படின்னா நடுவுல வந்து இடைத்தரகர்கள் இல்லாம நம்மளுக்கு முழுமையா அது வந்து சேரணும் அப்படின்னா அதற்கு திரு Annamalai அவர்கள் மட்டும்தான் ஒரே வழி. அவர் அவர் இங்க பாராளுமன்ற உறுப்பினராக வந்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த அத்தனை திட்டங்களும் நேரடியாக நன்றாக முழுமையாக வந்து அடையும். இல்ல அப்படின்னா கண்டிப்பா பாதி திட்டங்கள் இங்க வந்து நிறைவேற்றா நிறைவேற்றாமலே இருக்காங்க. நிறைய இடத்துல வீடு கட்டி கொடுக்கக்கூடிய திட்டங்கள் கூட பாத்தீங்கன்னா அப்படியே கிடப்புல போட்டு வச்சிருக்காங்க. அதுக்கு ஆயிரம் காரணம் சொல்றாங்க. ஆனா அங்க இருந்து அலாட்மெண்ட் பாத்தீங்கன்னா நிறைய வருது. இங்க இருக்கக்கூடிய மாநில கட்சிகளுடைய பிரச்சனையினால அவங்க வந்து கொடுக்காமலே இருக்காங்க. நம்மளுடைய மண், அதாவது கனிம வளத்தை கூட இவங்க அழிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனை இருக்கக்கூடிய, ஊழல் மிக்க, லஞ்சம் லாவண்யம் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு வாக்களிக்கணுமா அப்படின்னு நீங்க எல்லாருமே சிந்திக்கணும். ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி வந்தா தமிழ்நாடே மது இல்லாத மாநிலமா மாறும்.
அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி கஞ்சா இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு மாறும். இது ரெண்டு போதாதா? சோ மக்கள் யாராவது பைசா கொடுத்து ஓட்டு போட்டீங்க, அதாவது பைசா வாங்கி ஓட்டு போட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க. நீங்க பைசா வாங்குறது பெரிய விஷயம் இல்ல, யாருக்கு ஓட்டு போடுறீங்க அப்படின்றதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்மளுடைய தலைமுறை பெரியவங்க, அண்ணா தம்பியா இருக்கட்டும், இல்ல நம்மளோட பசங்களா இருக்கட்டும், எல்லாருமே இந்த கஞ்சாக்கு நிறைய பேர் அடிமையா இருக்காங்க. அதுவும் பதினஞ்சு வயசுல இருந்து பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிற பசங்க தான் இதுக்கு அடிமையா இருக்காங்க. அப்ப நம்மளுடைய வீட்டுல ஒரு பையனா இருந்தா நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா அது கூடிய விரைவில் வந்து இந்த கட்சி இன்னும் இதே மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பா அது ஆகக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மதுவும் தலைவிரித்து ஆடிக்கொண்டு இருக்கு. என்னதான் ஒருத்தர் உள்ள உட்கார்ந்துட்டு இருந்தாலும் உள்ள இருந்து இங்க என்ன மாதிரி டாஸ்மாக இயக்கலாம், எப்படி வந்து இன்னும் பிளாக்ல வந்து சாராயத்தை விற்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்க தான் இங்க இருந்துட்டு இருக்காங்க. சோ அதனால மக்கள் நீங்க தான் சிந்திக்கணும். இந்த பைசாவை வாங்கிட்டு நம்ம தலைமுறையே அழிக்க போறோமா? நம்ம பசங்க, வீட்டுல இருக்கிற பசங்க, நம்ம அண்ணன் தம்பி, நம்ம புருஷன் எல்லாரும் நிம்மதியா சந்தோஷமா மது இல்லாத மாநிலமா கஞ்சா இல்லாத மாநிலமா இருக்கணுமா அப்படின்னு பெண்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா ஒரு வீட்டுல பெண்கள் வந்து அந்த முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னா ஆண்களுக்கு வேற வழியே கிடையாது, சாய்ஸே கிடையாது. நீங்க பெண்கள் என்ன சொல்றாங்களோ அந்த வழியில தான் நீங்க நடந்து ஆகணும். அது அம்மாவா இருக்கட்டும், வைஃபா இருக்கட்டும், இல்ல அக்காவா இருக்கட்டும், தங்கையா இருக்கட்டும். அதனால பெண்கள் தான் இந்த வாட்டி சிந்திச்சு வாக்களிக்கணும். உங்க எல்லாருக்குமே தெரியும், இங்க வந்து இப்ப கேட்டுட்டு இருக்க நிறைய பொதுமக்கள், பார்த்துட்டு இருக்கிற எங்களுடைய ஸ்பீச்சை பார்த்துட்டு இருக்கிற பொதுமக்கள் எல்லாருமே திரு Annamalai அவர்களின் ஃபேனா தான் இருப்பீங்க. அவர் வந்து இவ்ளோ ஓடி ஓடி வேலை செய்யறாரு, நிறைய பேசுறாரு, நிறைய அறிவோட இருக்காரு, அவர் ஒரு விவசாயியின் மகன், ஒரு எளிமையானவர் அவரு. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் உங்களுடைய எண்ணத்துல ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அதனாலதான் சொல்றோம், ஒரு படித்தவர், ஒரு எளிமையானவர், ஒரு விவசாயியின் மகன், அவரும் ஒரு விவசாயி, பதவிக்கு ஆசையே படாதவர். பதவிக்கு ஆசைப்பட்டாரு எம்பி ஆகணும், இல்ல வேற எங்கேயாவது ஒரு இடத்துல போய் நம்ம சீட்டு வாங்கணும் அப்படின்னா எல்லாருக்கும் அடிபணிஞ்சு போயிருப்பாரு. யாரையும் இந்த மாதிரி தைரியமா துணிவா எதிர்த்து பேச மாட்டாரு.
பேசாம அப்படியே கம்முன்னு பம்பிட்டு இருந்திருப்பாரு. ஆனா அவரு துணிஞ்சு பேசுறாரு அப்படின்னா அவருக்கு பதவி மேல ஆசை கிடையாது, மக்களான நம்ம மேலதான் அவருக்கு வந்து அக்கறை, மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துலதான் அவர் எப்ப வந்து தலைவர் ஆனாரோ பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுக்கு, அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் அயராம உழைச்சிட்டு இருக்காரு, ஓடிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்காக மட்டுமே பல நாங்க வந்து போராட்டம் செஞ்சிருக்கோம். அது விவசாயிகளுக்கு மானியம் கொடுக்காத போராட்டமாக இருக்கலாம், ஆலயங்கள் திறக்காம இருந்தப்ப போராடிய போராட்டமாக இருக்கலாம், கள்ளச்சாராயத்தால பல உயிர் போச்சு பாருங்க, அப்ப நாங்க பண்ண போராட்டங்களாக இருக்கலாம். அந்த மாதிரி பல்வேறு போராட்டங்கள் எல்லாமே மக்களுக்காக தான் தலைவர் திரு Annamalai அவர்கள் பண்ணிட்டு இருக்காரு. உங்க எல்லாருக்கும் அது தெரியும். மக்களுடைய எழுச்சி நிறைய இருக்கு Coimbatore பாராளுமன்றத்துல அப்படின்றதையும் எங்களால உணர முடியுது. முதல்ல உங்களுடைய கடமை ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று உங்களுடைய கடமையை ஆற்றுங்கள். தயவு செஞ்சு அன்னைக்கு வெளியூர் போயிடாதீங்க, சோம்பேறித்தனமாக வீட்டுல இருந்துடாதீங்க மக்களே. கண்டிப்பா வந்து வாக்கு சாவடியில் உங்க வாக்கு அளியுங்க. அதே மாதிரி வாக்களிக்கும் போது எந்த அதாவது முதல் கட்ட ஓட்டு போடுறவங்க இருக்காங்கல்ல, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அப்படின்னு சொல்றோம்ல, அவங்க எல்லாம் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதுதான் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி வந்து பெண்கள் வந்து BJP க்கு, Modi க்கு, Annamalai க்கு ஆதரவா இருக்காங்களோ அதே மாதிரி முதல் கட்ட வாக்காளர்களும் BJP க்கு, Annamalai க்கு, Modi அவர்களுக்கு ஆதரவா இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்க தாத்தா பாட்டியை பார்த்துட்டாங்க, அவங்க அப்பா அம்மாவை பார்த்துட்டாங்க, அவங்களுடைய வாழக்கூடிய ஏரியாவை பாக்குறாங்க, எதுலயுமே மாற்றம் இல்லை. அப்புறம் இன்னும் எதுக்கு நீங்க இந்த ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் மட்டுமே ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்க, நம்மளுக்கு ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் இப்ப வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. சோ அதனால இந்த மாதிரி பல்வேறு மக்கள் வந்து சப்போர்ட்டர்ஸா இருக்கும்போது பொதுமக்கள் வந்து இந்த அளவுக்கு உற்சாகமா பாரதிய ஜனதா கட்சிக்கு, Annamalai அவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. உங்களுடைய வாக்குகளை கண்டிப்பாக தலைவர் திரு Annamalai அவர்களுக்கு நம்பர் ஒன் அப்படின்ற அந்த பொத்தான்ல உங்களுடைய வாக்குகளை அளிக்குமாறு அன்புடன் தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.